அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில் வையுங்க, நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் நம்மளுக்கு பௌர்ணமியோடு ஆருத்ரா தரிசனமும் நம்மளுக்கு வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது நடராஜருக்கு செய்யக்கூடிய ஒரு அபிஷேகம். இவருக்கு அபிஷேகம் வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த குளிர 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 அவருக்கு வந்து அபிஷேகம் நீண்ட நேரம் பண்ணுவாங்க. இந்த ஆருத்ரா தரிசனத்தின் போது எப்பவுமே அபிஷேகம் பண்ணினாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 11 பொருள் 9 பொருளால் அவங்களுக்கு சீக்கிரமாக ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே அபிஷேகம் அப்படிங்கிறது முடிந்துவிடும். ஆனால் இந்த நடராஜருக்கு அந்த ஆருத்ரா தரிசனத்தின் போது அபிஷேகம் செய்வது 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம்னு ஒவ்வொருத்தரும் ஒரு நேரம் வந்து ரொம்ப நேரம் செய்வாங்க. ஏன்னா இவர் அபிஷேக பிரியர். இந்த குளிர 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 இவருக்கு விடிய விடிய ஒரு சில கோவில்களில் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இன்றைய தினம் ஆருத்ரா தரிசனம். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு செல்லுங்கள். கண்டிப்பாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடராஜர் இருப்பார். ஆருத்ரா தரிசனம் கண்டிப்பாக அன்னைக்கு சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்க. போய் நடராஜரை வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இன்று மாலை 4:42 வரைக்குமே நம்மளுக்கு பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இருக்குது. நம்மளுக்கு இந்த ஆருத்ரா தரிசனத்தோடு பௌர்ணமியும் இணைந்து வருகிறது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் பூஜை அறையில் வாங்கி வைங்க. ஏன்னு கேட்டால் ஒரு சில குடும்பங்களில் நிறைய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், உறவினர்களுக்கிடையே பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் அவங்க வாழ்க்கையில் சந்திச்சுட்டு இருந்திருப்பாங்க. அப்படி அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் அப்படின்னாலும் சரி, உங்கள் வீட்டில் வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும், வருமானங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை இன்றைய தினம் வாங்கி வைங்க. மிக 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 சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, எப்பவுமே நான் ஒவ்வொரு விசேஷ நாட்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பொருட்களை வாங்குங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த பொருள்களுக்கும் நம்ம வீட்டில் வந்துட்டு செல்வம் சேருவதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு சிலர் யோசிப்பீங்க. நாம் என்ன உழைத்தாலும் நம்ம 1 மணி நேரம், இப்போ ஒரு 8 மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம 12 மணி நேரம் கூட வேலை செய்வோம். ஆனால் நம்ம வந்து கஷ்டப்பட்டுகிட்டே இருப்போம். ஒருத்தவங்க 4 மணி நேரம் தான் வேலை செய்வாங்க, பார்த்தா ரொம்ப வசதியாக ஆடம்பரமாக இருப்பாங்க. எதுக்கு இப்படி ஒரு பாகுபாடில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில வழிபாடுகள், சில சூட்சமமான பரிகாரங்கள் இதெல்லாம் செய்வதன் மூலமாக அவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் ரொம்ப சீக்கிரமாகவே அவங்க ஜெயிச்சு முன்னேறிடுவாங்க. நம்மளும் அது மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள், சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையிலையும் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொன்ன உடனே கட்டுக்கட்டாக பணம் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டிடுமா, நம்ம ரொம்ப பணக்காரங்கள் ஆயிடுவோம் அப்படிங்கிறத நான் சொல்ல வரலைங்க. இப்போ உதாரணத்திற்கு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து அதில் நிறைய ஆர்டர்ஸ் வரும், நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. அதன் மூலமாக எனக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும், வாழ்க்கையில் நான் முன்னேற முடியும். இப்படி உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பணவரவை அதிகரித்து உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றி வாழ்க்கையில் அடுத்த கட்ட ஒரு நிலைக்கு வந்து உங்களை கொண்டு செல்லும். கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வையுங்க. என்ன ஒரு பொருளை நம்ம வைக்கணும் அப்படின்னா படிகாரக்கல். இந்த படிகக்கல் வாங்குவது ரொம்ப விசேஷம். படிகலிங்கம் வாங்குறீங்க அப்படின்னாலும் ரொம்ப விசேஷம். நிறைய பேர் படிக மாலையெல்லாம் வாங்கி போடுவாங்க. அந்த ஸ்படிக மாலையெல்லாம் வாங்குறது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு எது முடியுமோ, படிகக்கல் வாங்குறீங்களா, இல்லை லிங்கம் வாங்குறீங்களா, மாலை வாங்குறீங்களா, அது உங்களுடைய விருப்பம். மொத்தத்தில் நம்மளுக்கு இந்த ஸ்படிகக்கல் இன்றைக்கி வாங்கணும், அவ்வளவுதான். இது வந்து எல்லாராலையும் வாங்கக்கூடிய எளிமையான பொருள் தாங்க. ரொம்ப விலை உயர்ந்த பொருளெல்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக பூஜை பொருட்கள் வாங்கக்கூடிய இடத்துல போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த படிகக்கல் வந்து இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வையுங்க. நிச்சயம் நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறோம். எங்கள் அப்பா அந்த பிஸ்னஸ் பண்ணாங்க, சரி இதை நம்ம விட்டுடக்கூடாது அப்படின்னு நானும் பார்க்குறேம்மா, ஆனால் பெருசாக ஒன்றும் முன்னேற்றம்லாம் இல்லை. அவர் இருந்த வரைக்குமாவது ஏதாவது வரவுக்கும் செலவுக்கும் கூட கரெக்டாக இருந்துச்சு. இப்போ கடன் வாங்கி நடத்தக்கூடிய சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் இந்த படிகக்கல்லை வாங்கி கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வைங்க. அங்கே சுவாமி படங்கள் வச்சு ஒரு தீபம் ஏற்றி அந்த சுவாமி படத்திற்கு முன்பாக அந்த படிகக்கல்லை வையுங்க. உங்கள் தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். இந்த ஒரு பௌர்ணமியை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது சிவபெருமானை நாம் நடராஜ ரூபத்தில் இருக்கக்கூடியவரை நாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த நாள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அங்கே கண்டிப்பாக சிவன் கோவில் அப்படிங்கிறது இருக்கும். அங்கே போனீங்கன்னா நடராஜரனுடைய விக்கிரகம் வச்சுருப்பாங்க.
சிறப்பான அபிஷேகம் ஆராதனைகள்லாம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வழிபாடாவது செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் நீக்கி நம்ம வாழ்க்கையில் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். இந்த படிகக்கல்லையும் நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வைங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த படிகக்கல் என்ன பண்ணும்? கண் திருஷ்டியை நீக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, கெட்ட சக்திகளை நீக்கி உங்களுக்கு பாசிட்டிவிட்டியவும் நேர்மறை சக்தியையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு பொருள் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொருள் தான். அதனால் கட்டாயம் இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை தீபம் தூபம்லாம் காட்டுறீங்க அப்படின்னா இந்த படிகக்கல்லுக்கும் காட்டுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நம்மளுக்கு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக உங்கள் வீட்டிற்கு முன்பாக இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் தூவி விடுங்க. இதுவும் உங்களுக்கு பணத்தை வசீகரிக்கும், பணத்தை ஈர்த்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிப்பட்ட பொருள் என்னன்னு பார்க்குறீங்களா? பட்டதாங்க, சிலமன் பவுட்ரு. இப்போ இந்த சிலமன் பவுட்ருன்னு கேட்டிங்கன்னாலே கொடுப்பாங்க, பவுட்ராகவே விற்கிறாங்க. நீங்கள் அந்த பவுட்ரு கொஞ்சம் அதில் வந்து ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம், இது மூணையும் பவுட்ரு பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியே, அதாவது நிலைவாசலுக்கு வெளியில் உங்களுடைய வீட்டை பார்த்தவாறு நிற்கணும். உங்களுடைய வீட்டை பார்த்தவாறு நின்றுட்டு அந்த பவுட்ரு வச்சுருக்கீங்க இல்லைங்களா, சிலமன் பவுட்ரு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம் கலந்ததை அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஊதி விட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பண தடைகளையும் பண தோஷத்தையும் நீக்கி உங்கள் வீட்டில் பண வரவை அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயத்தையும் இன்றைய தினம் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.